மனிதனின் பிணத்தை தொட்டால் அல்லது பார்த்தாலே தீட்டு என குளிக்கும் மனிதனே, வாயில்லா ஜீவன்களை கொன்று பிணமாக்கி வகை வகையாய் சமைத்து சாப்பிடுவது எப்படி தர்மமாகும்? வலி உணர்வறியா தாவரங்கள் தரும் கனிகள், பயிர்கள் பல உள்ளன. அவைகள் ஜீவ இம்சையில்லா உணவு. இதனை தவிர்த்து நாருசிக்கடிமையாகி உங்கள் நாக்கிற்காக நமது ஆன்ம சகோதரர்களாகிய ஆடு, மாடு, கோழி, முயல் போன்ற அப்பாவி ஜீவன்களை கொன்று உண்ணும் மனிதனே, நீ உண்பது உன் சகோதரனையே. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு உனக்கு எப்படி உரிமை உள்ளதோ அதைப்போல் சம உரிமை அவற்றிற்கும் உண்டு. உன் பிள்ளையை பக்கத்து வீட்டார் அடித்தாலே தாங்க முடியாத உனக்கு சக ஜீவனின் குடும்பத்தை கொன்று அழிக்கிறீர்களே, அஃது எவ்வகையில் நியாயமாகும்?